இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நிரந்தரமற்ற இந்த உலகில் நிலையில்லாத நம்முடைய நோக்கங்களுக்காக நிம்மதியில்லாமல் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாம் நிலையான இறைவனின் திருவுளத்தை எப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறோம்? அதற்கான வழிகள் என்ன? மனித இயல்பினால் அதை அறிந்து கொள்ள சாத்தியமாகாது. ஆனால் இறைவனின் ஞானத்தினாலும் தூய ஆவியானவரின் வழிகாட்டுதலினாலும் அது சாத்தியமாகும். நிலையில்லா வாழ்வில் இருக்கிற நாம் நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோமா? மன்றாடுவோம். நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கும் நிலையான இறைவா, நிலை வாழ்வுக்கான உமது திருவுளத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதன் பிரகாரம் வாழ, நிலையில்லாத இந்த உலகத்தின் நோக்கத்திலிருந்து மீண்டு வர அருள் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.